10ஆம் வகுப்பு கணக்கு பாடம் 2, எண்களும் தொடர் வரிசைகளும், பயிற்சி 2.9ல் ஒன்றாவது கணக்கில் இரண்டாவது கணக்கு போட போகிறோம். கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? 3 + 6 + 9 + எக்ஸட்ரா + 96இன் கூடுதலை காண்க. இதான் கேள்வி. கேள்வி புரியுதா இல்லையா? இந்த கேள்வியானது டைப் 1 வகையை சார்ந்தது. இந்த கணக்கை இயல் எண்களின் கூடுதல் காணும் சூத்திரத்தை பயன்படுத்தி விடை கண்டுபிடிக்க வேண்டும். இதில் ஃபஸ்ட்டு நேரடி முறையில் கணக்கு போட போகிறோம். அதாவது சாதாரண முறையில் கணக்கு போட போகிறோம். அதன் பிறகு இதே கணக்கை சுருக்கு முறையிலையும் போட போகிறோம். சுருக்கு முறைனா ஷார்ட்கட் மெத்தட். இப்போ இந்த கணக்கில் 3 + 6 + 9 + எக்ஸட்ரா + 96 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. 3லேருந்து 96 வரைக்கும் நம்பர் எல்லாத்தையும் கூட்டினா என்ன விடை வரும் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். இதான் இந்த கேள்வியினுடைய அர்த்தம். இப்போ இந்த கேள்வியில் இந்த எல்லா நம்பரையும் ஒரு நம்பரால் பெருக்கியிருக்காங்க. எந்த நம்பர்னு பாருங்கள். 3ஆல் பெருக்கியிருக்காங்க. 1 3 3, 2 3 6, 3 3 9, 32 3 96. எல்லா நம்பரையும் 3ஆல் பெருக்கியிருக்காங்க. அப்போ என்ன செய்யணும்? 3 பொதுவாக வெளியே போடணும். 3 காமனாக வெளியே எடுக்கணும். அப்போ 3 காமனாக வெளியே எடுத்தால் உள்ளே என்ன இருக்கும்? 3 பொதுவாக வெளியே எடுத்தால் உள்ளே என்ன இருக்கும்? இந்த இடத்துல 3 வெளியே எடுக்கிறோம். இந்த இடத்துல 3 வெளியே வந்துருச்சுன்னா இந்த இடத்துல என்ன இருக்கும்? 1 இருக்கும். ஓர் 3 3, அதனால் 1 இருக்கும். ப்ளஸ் இந்த இடத்துல 3 வெளியே எடுத்தால் அங்கே என்ன இருக்கும்? 2 இருக்கும். 2 3 6, 2 இருக்கும். ப்ளஸ் இந்த இடத்துல 3 எடுத்தால் அங்கே என்ன இருக்கும்? 3 இருக்கும். 3 3 9 ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இந்த இடத்துல 3 எடுத்தால் இங்கே என்ன இருக்கும்? 32 இருக்கும். 32 3ஆல் பெருக்குனா 96ன்னு வரும்.
இப்போ செக் பண்ணி பாருங்கள். 1 3 3, 3 2 6, 3 3 9, 3 32 பெருக்குனா 96. அதனால் 3 நாம் பொதுவாக வெளியே போட்டிருக்கோம். இந்த 3 அப்படியே எழுதணும். உள்ளே என்ன இருக்குது பாருங்கள். 1 + 2 + 3 + எக்ஸட்ரா ப்ளஸ் கடைசியாக 32 முடியுது. அப்போ இந்த எண்களுக்கு பெயர் என்ன? இயல் எண்கள். 1 2 3 இப்படின்னு ஆரம்பித்து போனாலே அதுக்கு பெயர் என்ன? இயல் எண்கள். அப்போ இயல் எண்களுக்கு கூடுதல் காணும் சூத்திரம் என்ன? N into n plus 1 by 2. இதான் இயல் எண்களின் கூடுதல் காணும் சூத்திரம். இப்போ இந்த கணக்கில் கடைசியில் எந்த நம்பர் இருக்குது பாருங்கள், 32 இருக்குது. அதுதான் எண்ணு. இந்த தொடரில் 32 நம்பர் இருக்குது. கடைசியாக எது இருக்கோ அதுக்கு பேர் என்ன? எண்ணு. அப்போ இந்த எண்ணுக்கு பதிலாக 32ன்னு போடணும். ஈக்குவல் டு 3, எண்ணை எடுத்துட்டு 32ன்னு போடணும். 32 இன்ட்டு இந்த எண்ணை எடுத்துட்டு 32 போடணும். 32 ப்ளஸ் 1 பை 2. அடுத்து என்ன செய்யணும்? இதை சுருக்கணும். ஈக்குவல் டு 3 32 இன்ட்டு 32 1 33 பை 2 ஈக்குவல் டு இதை சுருக்கணும் 3. இந்த 2க்கும் 32க்கும் அடிக்கலாம். 16 2 32, 16 இன்ட்டு 33. அடுத்து இதை சுருக்கணும். 3 16 48 இன்ட்டு 33. அடுத்து 48ஐயும் 33ஐயும் பெருக்கணும். 48 இன்ட்டு 33, 3 8 24, 24க்கு 4, மீதி 2, 3 12, 12 2 14, அடுத்து 3ஆல் பெருக்குனா 3 24க்கு 4, மீதி 2, முன்னாங்க 12 2 14, 4 8 5 1. அப்போ விடை என்ன வருது? 1584. இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் 2 மதிப்பெண்கள். அடுத்து இதே கணக்கை சுருக்கு முறையில் போட போகிறோம். ஷார்ட்கட் மெத்தடில் போட போகிறோம். எல்லா நம்பரையும் எந்த நம்பரால் பெருக்கியிருக்காங்க? 3ஆல் பெருக்கியிருக்காங்க. அப்போ 3 பொதுவாக வெளியே போடணும். உள்ளே என்ன இருக்கும்? ஓர் 3 3 ப்ளஸ்ஸு ஈர் 3 6 ப்ளஸ்ஸு மும்மூணு 9 ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் 32 3 96. இந்த 3 அப்படியே தான் இருக்கும். இப்போ உள்ள இந்த நம்பர்லாம் எப்படி இருக்கு பாருங்க. 1 + 2 + 3 + அப்படின்னு போயிட்டுருக்கு. 1 2 3 இப்படின்னு போனால என்ன அர்த்தம்? இயல் எண்கள். அப்போ இயல் எண்களின் கூடுதல் காணும் சூத்திரம் என்ன? N into n plus 1 by 2. இதான் இயல் எண்களின் கூடுதல் காணும் சூத்திரம். இப்போ இந்த இடத்துல n இருக்குது. அப்போ எண்ணுக்கு ஒரு நம்பர் வரணும். இந்த இடத்துல n plus 1 இருக்குது. n plus 1க்கு ஒரு நம்பர் வரணும். மொத்தம் 2 நம்பர் வரணும். இந்த கடைசியாக என்ன இருக்குது பாருங்க, 32. இதுதான் n. Bracket போட்டு 32. இதுக்கு அடுத்த நம்பர் என்ன? 32க்கு அடுத்த நம்பர் என்ன? 33 பை 2 ஈக்குவல் டு. இப்போ இதை சுருக்கணும். இந்த ரெண்டால் 32 அடிக்கலாம். 16 2 32. அடுத்து இதை சுருக்கணும். 3 16 48 இன்ட்டு 33. 48ஐயும் 33ஐயும் பெருக்கினா என்ன வரும்? 1584ன்னு வரும். இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் 2 மதிப்பெண்கள். அடுத்து நாம் டைப் 1ல் எடுத்துக்காட்டு 2.54 இருக்கிற கணக்கை போட போகிறோம். கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? 1 + 2 + 3 + எக்ஸட்ரா + 50 என்ற தொடர் வரிசையின் கூடுதலை காண்க.
ஃபஸ்ட்டு நேரடி முறையில் போட போகிறோம், சாதாரண முறையில் கணக்கு போட போகிறோம். அதன் பிறகு சுருக்கு முறையில் கணக்கு போட போகிறோம். இப்போ இந்த கணக்கு எப்படி இருக்கு பாருங்க. 1 2 3ன்னு போயிட்டுருக்கு. 1 2 3ன்னு போனால் இது எந்த எண்கள்? இயல் எண்கள். அப்போ இயல் எண்களின் கூடுதலை கண்டுபிடிக்கணும். இயல் எண்கள் கூடுதல் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? N into n plus 1 by 2. இதான் இயல் எண்களின் கூடுதல் கண்டுபிடிக்க ஃபார்முலா. 1லேருந்து 50 வரைக்கும் நம்பர் இருக்குது. அப்போ இந்த கடைசியாக வர்றது என்ன? என்னன்னு வச்சுக்கணும். இந்த கடைசியாக வர்றது தான் என். அப்போ இந்த எண்ணுக்கு பதிலாக 50 போடணும். இன்ட்டு இந்த எண்ணுக்கு பதிலாக 50 போடணும். ப்ளஸ் 1 பை 2. அடுத்து இதை சுருக்கணும். இந்த 50க்கும் 2க்கும் அடிக்கலாம். 25 2 50. அடுத்தது 25 இன்ட்டு 51. அடுத்து இதை பெருக்கணும். 51ஐயும் 25ஐயும் பெருக்கணும். ஓரஞ்சு 5, ஐயஞ்சு 25, ஓ ரெண்டு 2, ஐ ரெண்டு 10, 5 7 2 1. அப்போ விடை என்ன? 1275. இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் 2 மதிப்பெண்கள். அடுத்து இதே கணக்கை சுருக்கு முறையில் போட போகிறோம். 1 + 2 + 3 + எக்ஸட்ரா இப்படி போயிட்டு இருந்தா இதுக்கு என்ன அர்த்தம்? இயல் எண்கள். அப்போ இயல் எண்களின் கூடுதலை கண்டுபிடிக்கணும். கடைசியாக எந்த நம்பர் இருக்கு? 50. இதுக்கு பெயர் என்ன? என். இயல் எண்களின் கூடுதல் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? N into n plus 1 by 2. இப்போ இந்த எண்ணுக்கு பதிலாக எவ்வளோ போடணும்? 50 போடணும். இப்போ 50க்கு அடுத்த நம்பர் என்ன? 51. 50க்கு அடுத்த நம்பரு 51 பை 2. இதுதான் சுருக்கு முறை. இந்த ரெண்டால் 50 அடித்தா 25 2 50. அடுத்தது 25ஐயும் 51ஐயும் பெருக்கினா என்ன வரும்? 1275. இதான் ஆன்சர். இதுக்கு தான் 2 மதிப்பெண்கள். அடுத்து என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்து என்ன செய்யணும்? பெல் பட்டனை அழுத்தணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.